ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. நேத்திக்கு எல்லா குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் திறந்தாச்சு. எல்லா குழந்தைங்களும் சந்தோஷமாக போயிட்டு வந்தாங்களா? சின்ன குழந்தைங்கள்லாம் பயங்கரமாக பிடிவாதம் பிடிக்கும்ல, பார்க்கறதுக்கே பாவமாக இருக்கும். ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு யார்கிட்ட போகிறோன்னு தெரியாது, அம்மா விட்டுட்டு போகிறோன்னு அதிகமாக அழுகும். பாப்பா கூட அடுத்த வருஷம்தான் சேர்த்தணும், ரெண்டரை வயசு தானே ஆகுது, அடுத்த வருஷம் சேர்த்திக்கலான்னு விட்டுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா பாப்பா வயசில் இருக்க ஒரு தெரிஞ்ச பொண்ணோட குழந்த வந்து பாப்பா வயசில் தான் இருக்குது, ரெண்டரை வயசு. இதுக்கும் பாப்பாவுக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு மூத்தது அந்த பாப்பா. அந்த பாப் ஆஹா ரெண்டு மூணு மாதம் கூட சொல்ல முடியாது, ஆமாம் ஒரு மாதமும் என்னமோ மூத்ததுன்னு நினைக்கிறேன். அந்த குழந்தைய கொண்டு போய் இப்போவே விடுறாங்க. இப்போவே விட்டு என்னங்க செய்வீங்க? இப்போ இந்த சின்ன வயசுலேயே சேர்ந்து அறிவை பெருக்கிக்கிறதாமா. இந்த காலத்து குழந்தைங்களுக்கெல்லாம் அறிவு நிறையாவே இருக்குது, நம்மளை விட நிறையா இருக்குது. அப்படி கேட்ச் பண்ணிடுதுங்க. எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் சொன்னாலும் சரி, குழந்தைங்க அப்படியே கேட்ச் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் அறிவு கொஞ்சம் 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 நஞ்சம்லாம் இல்லை, கடவுள் நிறையா கொடுத்துருக்காரு, நம்மளை விட அதிகமான அறிவு கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் சூப்பராக வாழ போகிறாங்க, அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனாலும் அந்த குழந்தைக்கு கொடுக்குறக்கூடிய அந்த சுதந்திரத்தை வந்து நம்ம கட்டுப்படுத்தக்கூடாது. அது எது எது எந்தெந்த வயசில் நடக்கணுமோ அது அது அந்தந்த வயசில் நடந்தால் தான் ரொம்ப நல்லது. எல்லாமே ஆக்டிவாக அட்வான்ஸாக போதுன்றதுக்காக குழந்தைங்கள போய் கல்வின்ற பேரில் வந்து அதோட சுதந்திரத்தை பறிக்கக்கூடாது, சரிங்களா? அதனால இருந்துட்டு போகிறாங்க, நீ காலம் முழுக்க படிக்க வேண்டியது தான், அதனால் இருந்தால் என்ன? சரி, ஒவ்வொருத்தரோட மைண்டும் ஒவ்வொரு பேரண்ட்ஸோட மைண்டும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கும். அது நம்மளுக்கு இது இல்லை, அவங்க குழந்தைங்க அவங்க பார்த்துக்கிட்டோம். ஆனால் பொதுவான கருத்தை நான் சொன்னேன், சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்கள்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் விளையாடுவாங்க. காலை முழுதும் படிப்பு, மாலை முழுதும் விளையாட்டு என்று பாரதியாரோட பாடல்கள்லேயே இருக்குது. அப்போ இவங்க வந்து மாலையில் யார் விளையாடுறாங்க? இப்போ பார்த்திங்கன்னா சாயங்காலன்ற பேர்லேயும் டியூஷனே அனுப்பிச்சிடுறாங்க. ஓவரான ஹோம்ஒர்க்லாம் கொடுக்குறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு டைமே இல்லை. அதுவும் கூட சாப்பிடும்போது செல்லை பார்த்துட்டு தான் சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இந்த பாப்பாவுக்கே அவங்க அம்மா வந்து செல்லை பார்த்துட்டு தான் சாப்பாடு ஊட்டுறாங்க. நான்லாம் அந்த குழந்தை பிள்ளைங்களெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பாடு ஊட்டும்போது ரோட்டில் போய் எனக்கு வேறு வழி வேறு வழி என்ன செய்ய முடியும்? குழந்தைங்கள வந்து ரோட்டில் வேடிக்கை காமிச்சு தானே ஊட்ட முடியும். அப்போல்லாம் வந்து தனி வீடுகள்லாம் இல்லை, மாடியெல்லாம் இல்லை, சும்மா அப்படியே லைன் பை லைனாக இருக்கும்ல, அந்த மாதிரி வீடு தான். அப்போ வெளியில் வந்து தான் ஊட்டணும். அப்போ பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு காரம் கம்மியாக அந்த குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கும்போது எல்லா குழந்தைங்களும் வாங்கி சாப்பிடும். பெரியம்மா ஊட்டுறது மட்டும் நல்லாயிருக்கு நல்லாயிருக்கும்பாங்க. அவங்க அம்மா சொன்னாங்க, இந்த அக்கா கையில் மட்டும் எல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிடுது, வீட்டில் சாப்பிடவே மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நான் வந்து கொஞ்சம் எச்சாவே சாப்பாடு போட்டு பசங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வாய் ஊட்டி ஊட்டி விடுவேன். என்ன குழந்தைங்கள பேதம் இருக்க போகுது சொல்லுங்கள். அப்படி நான் கூட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பேன். சேட்டை பண்ணால் அடிச்சிடுவேன். ஆனால் அவர் அடிக்கவே மாட்டாங்க. தம்பிங்கெல்லாம் காலேஜ் போய் ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகி பேத்தியும் கூட பே பேத்தியும் கூட நான் எடுத்துட்டேன். ஆனால் ஒரு அடி கூட அவங்க அப்பா கிட்ட வாங்கினதே இல்லை. ஆனால் எனக்கு விவரம் தெரிஞ்சு, அவனுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நான் ரெண்டு மூணு டைம் அடிச்சிட்டேன். அது வந்து எதேச்சியாக இப்போ நினச்சேன்னா எனக்கு எனக்கே கேவலமாக இருக்குது, ச்சே நான் போய் இப்படிலாம் பையனை அடிச்சிட்டேனேன்னு சொல்லிட்டு. அது என்னமோ குழந்தைங்கள அடித்தாவோ திட்டினாவோ அவன் மனசுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கிறது. அது அவர் அந்த மாதிரி சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, இங்கிருந்தே பொழைங் குழந்தைங்கள டிஸ்டர்ப் பண்ணி அது மைண்டை அப்செட் பண்ணி அடித்து திட்டி என் அனு ஸ்கூலில் அனுப்பிச்சி வச்சா அந்த குழந்தைங்க என்னத்தை படிக்குங்க அப்படின்னு சொல்லுவார். அதெல்லாம் உண்மை தானே. அப்புறம் எந்த அம்மா எங்கே குழந்தைங்கள வீட்டில் விட்டுட்டு தனியாக போனாலும் அந்த குழந்தைங்க பின்னாடியே போகுங்க, படிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அவங்க அம்மா நீ படிச்சுட்டு வர்றேன்னு எந்திரிச்சு வந்தால் பின்னாடியே வந்துடுவாங்க. ஆனால் இப்போ யாரும் இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் போகிறதில்ல. அப்பா சொல்கிறேன், அப்பா அதுக்கும் திட்டு விழுகும். எங்கே போனாலும் வந்துருங்கன்னா பெத்த தாய் எங்கே போனாலும் பிள்ளைங்க வராமையா இருக்கும், வரத்தான் செய்வாங்க. அதெல்லாம் புரிஞ்சிக்காமல் அவங்க சொல்கிறாங்களா என்னன்னு தெரில. இதுக்கும் எல்லாம் படித்தவங்க தான். சரி, நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, மாமா சொன்னது கூட ஒரு வகையில் நல்லது தான். காலையில் எழுந்திரிச்சு அந்த குழந்தை வந்து தூங்கி எந்திரிச்சு அதெல்லாம் கொஞ்சம் நாள் ஆகும்ல மைண்ட் செட் ஆகி கொஞ்சம் பெரிய பசங்களாயிட்டாங்கன்னா அவங்களாம் ஓகே ஆயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அதுங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எந்திரிச்சு அது அந்த சின்ன தம்பி இருக்கானே, அவன் எந்திரிச்சான்னா பல்லு தேய்க்கிறதுக்கு ஓரியாடணும் அவன்கிட்ட. எந்திரிப்பான், பல் தேய்ப்பான், டீயை என்னமோ அப்போல்லாம் காஃபி காஃபி குடிப்பான், அப்படியே பாத்ரூம் போயிட்டு குளிப்பான், வந்தோடனே சாப்பிடுவான், அப்படியே கிளம்பிடுவான். படிக்கிற வேலையே இல்லை, டியூஷன் தான் போனாங்க அவங்களாம். அந்த மாதிரி ஒரு விஷயம். நான்லாம் சின்ன வயசுலேருந்து டியூஷன் போகவே இல்லை. டென்த்து படிக்கும்போது போனால், ப்ளஸ் டூ படிக்க போகும்போது போனேன். அது ஒரு இது. அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு இல்லையா? அது மாதிரி. சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க மைண்டு அப்போ தான் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆம்பளை பிள்ளையாகட்டும் பொம்பளை பிள்ளையாகட்டும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக மெயின்டைன் பண்ணணும். ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டு இருந்தால் தான் நம்மக்கிட்ட ஓப்பனாக எல்லா விஷயங்களையும் சொல்லுவாங்க. நான் கூட எங்கள் அம்மா தான் எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. கிளாஸில் என்ன நடந்தாலும் சரி எல்லாமே எங்கள் அம்மா கிட்ட தான் எல்லாமே சொல்வேன். எங்கள் அம்மா கூட டெய்லி கேட்பாங்க, என்ன நடந்துச்சு, என்ன படித்தோம், யார் அடித்தாங்க, என்ன சேட்டை பண்ணுனாங்க கிளாஸில் அப்படின்னு எல்லாமே கேட்பாங்க. கதையாக எங்கள் அம்மா கிட்ட தான் சொல்வேன். அந்த ஒரு விஷயம் நான் சின்ன வயசுலேருந்து நான் ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படித்தேன். அது வரைக்கும் தொடர்ந்துச்சு. கிளாஸ் ரூமில் என்ன பிள்ளைங்க பேசி சிரித்தாலும் சரி, என்ன பண்ணினாலும் சரி, பிள்ளைங்களாம் வந்து பசங்களை பார்த்து கிண்டல் அடிப்பாங்க. எங்களுது வந்து கேர்ள்ஸு ஸ்கூலில், எங்களது வந்து யூனிவர்சிட்டியை தாண்டி ஹையர் செகண்டரி ஸ்கூலை தாண்டி நர்சரி ஸ்கூலுக்கு உள்ளே போகணும். யாராவது ஒரு பசங்க வந்துட்டாங்கன்னா இந்த பிள்ளைங்க பயங்கரமாக கிண்டல் பண்ணுங்க. அவங்க பாவம் அந்த குழந்த அந்த நர்சரி ஸ்கூல் குழந்தைங்கள கூப்பிட்டு போகிறதுக்குள்ளார படாத பாடு பட்டுருவாங்க. இப்படி தான் அந்த காலத்துலேயே கேர்ள்ஸஸ் ஸ்கூல்லேயே இப்படி இருக்கே, இந்த காலத்துலலாம் என்ன பாடுபடுத்துவாங்க யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி அது வந்து சும்மா கிண்டல் பண்ணுறதுன்றது வந்து இப்போல்லாம் அத்து மீறி போகுது ஒரு சில காலேஜில், ஒரு சில இடங்கள் எல்லாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லையும் இது பண்ணக்கூடாது. நம்ம ஆம்பளை பையனாக இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்கக்கிட்ட அப்டேட்டு எல்லாமே வாங்கிக்கிட்டே இருக்கணும். அவங்கக்கிட்ட என் அவங்களுக்கு பிடிச்சதாவே எல்லாமே பண்ணணும். ஏன்னா அப்போ தான் ஃப்ராங்காக அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளுக்கு தெரியப்படுத்துவாங்க. இல்லைன்னா நம்மளுக்கு வந்து எதையுமே சொல்ல மாட்டாங்க. அம்மா திட்டுவாங்க திட்டுவாங்க திட்டுவாங்கன்னு சொல்லி மறைச்சி வைக்கிறது, பொய் சொல்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை தாண்டி பல கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகிற சூழ்நிலையும் சேர்ந்து கொண்டு வந்து தள்ளும். அதனால் நம்ம என்றைக்கும் குழந்தைங்கள ஃப்ரெண்டாகவே வச்சுக்கணும். அதட்டி பேசக்கூடாது, மற்றவங்களுக்கு முன்னாடி திட்டக்கூடாது, குரலை ஒசத்தி பேசக்கூடாது, அன்பாக தான் பேசணும். வாப்பா போப்பா, வாமா போம்மா, இப்படி தான் பேசி பாருங்கள். அப்படி என்ன சொன்னாலும் கேட்பாங்க, என்ன சொன்னாலும் கேட்கும். அதட்டி இதட்டி எல்லாம் பேசணும் நம்மக்கிட்ட அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. என்னமோ வீட்டுக்கு சாப்பிட வராங்களா, சாப்பிட்றாங்களா, காசு வாங்குறாங்களா, அவங்க வே காரியம் நடக்குதான்னு போயிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிடும். அதனால் நம்ம கையில் தான் இருக்குது எல்லாமே. பெரியவங்க உருவாக்குறதுல தான் எல்லா விஷயமும் இருக்குது அப்படின்றத நான் கொஞ்சம் ஆணித்தரமாகவே சொல்லுவேன். அதனால் நம்ம நம்ம குழந்தைங்க தானே, அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கலாம், நல்லபடியாக மெயின்டைன் பண்ணி கொண்டு போகலாம். அவங்களும் நல்லா இருக்கட்டும், நம்மளும் நல்லா இருப்போம். சின்ன வயசுலேருந்து நாம் பழக்கி விடுற பழக்கம்தான் அந்த குழந்தைங்களுக்கு என்றைக்குமே வந்து பயனுள்ளதாக இருக்கும். அவங்க வாழ்க்கையிலையும் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நம்ம குழந்தைங்கிட்ட எந்த ஒரு சண்டையும் போடக்கூடாது, திட்டக்கூடாது. கண்டிப்போடக்கூடிய சுதந்திரத்தை கொடுக்கணும். சுதந்திரமாக விடுங்க. அவங்க லைஃப்பில் என்ன நடந்தாலும் உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. நீங்கள் அந்த சுதந்திரத்தை பறிச்சுக்கிட்டாதான் பல தப்புக்கள் நடைபெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். இதெல்லாமே உங்களுக்கு தெரியாதது இல்லை, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை சொல்லலான்ட்டு தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே விஷயந்தான் எல்லா விஷயத்துலேயும். அந்த பையனோட பிறந்த நாள்லேருந்து அவனோட வாழ்நாள் இறுதி வரைக்கும் அவனை நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக மெயின்டைன் பண்ணாதான் அவனோட இதில் எல்லாத்துலேயுமே இது பண்ணணும். அதே மாதிரி நான் தம்பிக்கிட்ட சொன்னேன், ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நான் சொல்கிறத நீ கேளு, அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி வளர்த்து வந்ததுனால இன்றைக்கி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இது வரைக்கும் இல்லை, இனிமேலும் இருக்காது. ஏன்னா இனி இப்போ தான் சாயப்பா வந்துட்டாரே, அவர் வந்து வந்ததுனால எந்த ஒரு விஷயங்களையும் இன்னும் நம்ம வீட்டில் இருக்க குறைகளை நிறைகளாக்கி தான் தருவாரே ஒழிய குறைகளை குறைகளாக என்றைக்கும் ஆக்கி தரவே மாட்டார். அந்த நம்பிக்கை எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம குழந்தைங்க எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக ஸ்கூலுக்கு போய் நல்லா படித்து அவங்களோட அறிவுத்திறமையினால் மேலும் மேலும் வளர்ந்து பல டேலண்ட்டுகளில் எந்தெந்த வகையான டேலண்ட்டில் அவங்க பெஸ்ட்டாக இருக்காங்களோ அதுலெல்லாம் சேர்த்தி விடுங்க. அவங்க அப்போ தான் அது விரிவடைஞ்சு அவங்க இந்த நாட்டுக்கும் சேர்ந்து பெருமை சேர்த்து விடுறமான சூழ்நிலைகள்லாம் அமையும். அந்த அளவுக்கு தகுதி உள்ளவங்களாக இருந்தால் அதை ஆள் அந்த அளவுக்கு உயர்த்தி விடுறதுக்கு உண்டான கடமை நம்மளுக்குரியது. அதையும் நம்ம பொறுப்பாக செஞ்சோம்னாவே நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது. சரிங்களா? அதனால நம்ம நம்ம குழந்தைங்கள பெஸ்ட்டாக வச்சுப்போம், ஃப்ரெண்டாக வச்சுப்போம். அப்போ நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். நம்மளுடைய கருத்துக்களை அவங்க மேலே திணிக்கக்கூடாது. அவங்க சொல்கிறத என்னன்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள குறைகளை சுட்டி காட்டி அந்த குறையை நிறையாக்குற வழியைத்தான் நாம் அவங்களுக்கு சொல்லித்தரணும். சரிங்களா? நம்ம எல்லாரும் அப்படி தான் இருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே சாயப்பாவோட குழந்தைங்களாச்சு. அவர் நம்மளை வழிகாட்டுவார், நாம் நம்ம குழந்தைங்களுக்கு வழிகாட்டியாக இருப்போம். நாம் எல்லாரும் நம்ம குழந்தைங்களை பார்த்துக்கிட்டே அவங்களோட வெற்றிகளை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டே நம்ம எல்லாரும் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.